குக்கு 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 குக்கு. ஜொல்லிக்கே பிச்சைக்காக ஜொல்லிக்கே பிச்சை ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஜொல்லிக்கே பிச்சைக்காக ஜொல்லிக்கே பிச்சை துமரிக்கே பிச்சைக்காக துமரிக்கே பிச்சை ஜொல்லி மே பிச்சைக்காக துமரி மே பிச்சைக்காக ஜொல்லி மே பிச்சைக்காக காணிரோ காணிரோ.
ஆ
குக்கு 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 ஜொல்லிக்கே பிச்சைக்காக ஜொல்லிக்கே பிச்சை. குக்கு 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 குக்கு. ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு ஜாக்கெட்டுக்குள் மனசு இருக்கு ஜாக்கெட்டுக்குள் மனசு இருக்கு மனசுக்குள்ள என்ன இருக்கு மனசுக்குள்ள என்ன இருக்கு மனசுக்குள்ள நீ தான் இருக்க பாத்துக்கோ கேட்டுக்கோ. குக்கு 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 ஜொல்லிக்கே பிச்சைக்காக ஜொல்லிக்கே பிச்சை ஹே துமரிக்கே பிச்சைக்காக துமரிக்கே பிச்சை ஹே ஜொல்லிக்கே பிச்சைக்காக ஜொல்லிக்கே பிச்சை துமரிக்கே பிச்சைக்காக துமரிக்கே பிச்சை.
ஏய் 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 ஒரே பாரு ஏண்டி நாதாரி நாதாரி பொம்பளைன்னா ஒரு புல் பாவாடை கட்டியிருக்கணும். ஆமா சித்தப்பா, இவ்வளோ பார்க்கறக்கே ஆள் ஆள் அட்டப்ப தடப்ப ஒரு மாதிரி தினுசா தெரியுறாளே.
ஏப்பா இது பாவாடை விட இது நல்லா இருக்குப்பா.
அப்பா அதெல்லாம் இருக்கட்டும், இல்லை ஆள் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக தெரியுறாளே.
ஆ உன் மாதிரி டிசைனாக இருக்காளே, டிசைனாக இருக்காளே.
ஆ ஐயே
எந்த இருக்காரு?
மேரே தேகா
மேரே தேக்காவா?
hi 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 hi.
ஏய் எந்த ஊர் சிரிக்கினி?
What this is language? You Tamil?
Naina உன் ஃபாரின் கரப்பில்.
ஏய் பாருங்கண்ணா.
You Tamil Tamil language?
ஆ yeah we are also Tamil Nadu India.
No no no. எனக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு தான் தெரியும்.
இங்கே யாரும் குஞ்சு தெரியுற மாதிரி உட்காரலையே.
ஏய் யார் ட்ரௌசர் போடலையா?
நோ குஞ்சு
யார் போட்டிருக்கா?
ஆஹா
நோ குஞ்சு, தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுமா?
Yes.
சரி அதெல்லாம் சரி.
Foreign girls
ஓ, நீங்கள் எந்த நாடு?
my not country Eesanatham Mukkurodu.
நா ஆ ஆ நாடு
Your native place?
முக்குரோடு.
ஈசானத்த முக்குரோடு எப்போ நாட்டில் சேர்த்தாங்கன்னு தெரியலையே.
Yes yes foreign.
சரி அப்போ ஊர்னா எந்த ஊர் சொல்லுவ?
ஊர் பக்கத்துல Singapore, Japan, Malaysia.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் பேர் என்ன முதல்ல?
Yes. My name is Sunita.
ah என்னத்தா?
No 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 Sunita no bad word, no bad word.
ஆ ஆ ஆ
எங்கள் நாட்டிலே சுனிதா சுருக்கி சுனி சுனின்னு கூப்பிடுவாங்க.
ஓ ஓ ஓ.
Yes yes, no bad word, no bad word.
என்ன சேர்க்காம
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
You sell sell ஆ இருக்காங்க.
ஆய ஆய பையன்லாம் இருக்கா இல்லையா?
செல்வம் தானே?
This ஐயா ஐயா.
எப்படி சரியா சொல்ற?
செல்வம் வா வா. இல்லை இப்படி அடிக்கும்போது கீழே மொன்ன பாம்பு தெரிஞ்சிச்சு, அதான் பார்த்துட்டேன். வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அடியே ஆயா ஆத்தா பையன்லாம் இருக்கா இல்லையா?
Yes yes ah my father mother இருக்கு இருக்கு இருக்கு.
ஐயா ஐயா அப்பா பேர் என்ன?
உங்க அப்பா பேர் என்ன பேரு?
எங்கள் அப்பா பேரு my father names weather பண்ணி,
உங்க அம்மா பேர் என்னடி?
அம்மா பேரு மஞ்ச புஞ்சை.
உங்க அக்கா பேரு?
வெதர் பண்ணிக்கு மஞ்ச புஞ்சைக்கு பிறந்தவளா நீ?
எஸ் எஸ் எஸ்.
ஏண்டி
ஓ
எங்கள் அப்பா பேரு குடும்ப ஃபேமிலி உங்களுக்கு தெரியுமா?
ஏண்டி வேய் கடுப்பு புஞ்சையை கிளப்பிட்டு இருக்கா நீ?
ஏ கடுப்பு புஞ்சை வா, அது எங்கள் பெரியப்பா பேரு கடுப்பு புஞ்சை.
போடி வெட்டி புஞ்சை.
வெட்டி புஞ்சை எங்கள் பெரியம்மா பேர். வா, ஃபேமிலி உங்களுக்கு தெரியுது.
ஏன்னா புஞ்சை
ஆல் பீப்புள் தெரியும்,
கேன புஞ்சை வா, அது எங்கள் தாத்தா பேரு கேன புஞ்சை. எஸ், என் ஃபேமிலி முகர புஞ்சை வா, அது எங்கள் சித்தப்பா பேர் முகர புஞ்சை.
முகர புஞ்சையை பாரு எப்படி இருக்கு.
வா, என் ஃபேமிலி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆல் பீப்புள் தெரியும்.
ஏ ஆ எஸ் எஸ்.
அப்போ உங்க ஃபேமிலி பூரா பூஞ்சை ஃபேமிலியா?
ஏ எங்கள் ஃபேமிலியே புஞ்சை ஃபேமிலி தான்.
ஏண்டி உங்க அண்ணன் பேர் என்னடி?
எங்கள் தாத்தா பேர் கேன புஞ்சை, பாட்டி பேர் கிறுக்கு புஞ்சை, மாமா பேர் லூசு புஞ்சை.
ஆ ஆஹா,
உன் பேரு சுனி.
எஸ் எஸ். மொத்தத்தில் எங்கள் ஃபேமிலியே ஒரு மொகர புஞ்சை.
ஏ தேவ புஞ்சையா அது?
தேவை புஞ்சை எங்கள் சித்தி பேரு.
சித்தி பேரா?
எஸ் எஸ். ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
நான் எனக்கும் தமிழுக்கும் எங்கள் இதுக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு.
என்ன சம்பந்தம்?
எப்படி?
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் லவ் மேரேஜ் வரலாறு.
ஓ, லவ் டேமேஜா?
லவ் மேரேஜ், லவ் மேரேஜ் ரெண்டு பேரும் காதல் காதல் திருமணம்.
ஆ அதானே பேர் வித்தியாசமாக தெரியுது. வெதர் பண்ணியும் மஞ்ச பூஞ்சைன்னு சொன்னீங்களே,
எஸ், மஞ்ச புஞ்சை மஞ்ச என்னை காதல் பண்ணி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
எப்படி காவல் பண்ணாங்க?
எங்கள் அப்பா ஃபாரின்.
சரி, ஃபாரின்.
ஆமாம், எங்கள் அப்பா ஃபாரின், மோளக்கவுண்டனூர்.
ஆ, ஃபாரின் மூலக்கவுண்டனூர்.
மோள கவுண்டனூர் ஃபாரின்ல சேர்த்துருக்காங்களா?
எஸ் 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 எஸ்.
ஆ
எங்கள் அப்பா மோளக்கவுண்டனூர், எங்கள் அம்மா இங்கே பக்கத்தில் கிராமம்
எந்த பக்கத்தில்?
எந்த ஊர்?
எந்த ஊர்?
ஜப்பான். ஜப்பான் ஜப்பான்.
எந்த ஊர்? ஜப்பானா?
எஸ்.
பக்கத்தில்.
எப்படி உங்களுக்குள்ள காதல் வந்துச்சு?
அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பக்கத்தில் போய் லவ் பண்ணி காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலான்னு நேராக எங்கள் தாத்தா கேன புஞ்ச காலில் போய் விழுந்தாங்க.
ஆ ஆ
ஆனால் என் மாமா லூசு புஞ்சை ஒத்துக்கலை.
ஒத்துக்கல.
ஏண்டி?
எங்கள் அம்மாவை வெட்ட வந்துட்டாரு.
ஐயோ,
நல்ல வேலை, ஒன்றும் நீங்கள் பயப்படுற மாதிரி இல்லை.
மஞ்ச புஞ்சை என்ன பண்ணுச்சு?
இல்லை இல்லை, வெட்ட வந்தோடனே எங்கள் பாட்டி கிறுக்கு புஞ்சை காப்பாற்றிருச்சு.
ஐயோ,
பாட்டி இருக்கு புஞ்ச, நல்லா புஞ்ச.
எஸ், பாட்டி கிறுக்கு புஞ்சை காப்பாற்றி அப்படி இப்படின்னு கல்யாணத்தை பண்ணி வச்சு குடும்பம் நடத்தி த்ரீ மந்த்லேயே நான் பிறந்துட்டேன்.
டூ மந்த்
மூணு மாசத்துலையா?
மூணே மாதத்தில் பிறந்து.
ஏண்டி குறை மாசத்துல பிறந்தவளே, மூணு மாசத்துல எங்கடி குழந்தை?
குறை நோ நோ குறை மாதம்.
ஆ
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அம்மா ஏழு மாதம்
யாருக்கு?
அட்வான்ஸ் டோக்கன் போட்டு தான் கல்யாணம் பண்ணார்.
யார்? உங்க அப்பாவுக்கு தானே?
எஸ், எங்கள் அப்பாவுக்கு தான். எங்கள்
ஏண்டி உங்கள் அப்பா நான் பார்த்துருக்கேன், எனக்கு பழக்கம்.
எஸ்,
அவர் முகச்ச முகமே அவர் முகச்சாடல இல்லையே, நீ யார் மாதிரி இருக்க?
அது இருட்டில் இது பண்ணது, அது யார் முகஜாடன்னு தெரியாது. பேசாமல் இரு, வாயை மூடிக்கிட்டோம். ரொம்ப முக்கியம் குடும்ப கதை. அப்புறமா அப்படி இப்படின்னு காதலிச்சு திடீர்னு பாருங்கள் என்னை கொண்டு வந்து காவலுக்கு போகணுன்னு சொல்லி நம்பிராஜன் சொல்லிட்டு போயிருக்காரு.
காதல் பண்ண
ஓ, நம்பிராஜன்ட்ட வேலைக்கு விட்டுருக்காங்க உன்னைய.
காவல் காவல். எஸ் எஸ், அதனால தான் ஃபாரின்லேருந்து ஏரோப்ளேனில் வந்தேன்.
காவல். சரி,
ஏரோப்ளேனில் வந்தேன்.
எந்த நாட்டில் இருந்து?
எந்த நாடு?
ஈசானத்தை முக்கு ரோட்லேருந்து ஏரோப்ளேன்.
அது எப்படா நமக்கு தெரியாமல் ஏரோப்ளான்லாம் விட்டுருக்காங்க.
எஸ், ஏரோப்ளேன் பின்னாடி மேய விட்ருக்கேன்.
அது எருமை மாடலில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
நோ நோ, ஏரோப்ளேன் நல்லா பாருங்கள், ரைட் சைடில் தண்ணியை போட்டு மேயுது. அது மேயில உருண்டுட்டு கிடக்குது.
பைத்தியம் பிடிக்குதே.
எஸ், இடத்துக்கு இன்னொரு யாரோ ஒருத்தர் வந்தாலே, அவ வந்தாளா?
ஆமா ஆமா, வந்தாங்க. ஒரு தோழி வந்துச்சு.
வா வா வா.
ஏய் ஒன்னே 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 விட சப்பரமணியா அண்ணே கொடுக்குற செல்வண்ணே உனக்கு.
ஏ ஏ சப்ரமணி. இல்லை தெரியும் அண்ணே செல்வண்ணே சார்பா, அண்ணே செல்வண்ணேன் சார்பா ரூபாய் டுவெண்ட்டி ருபீஸ் எனக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்கு.
ஏ உன் பாசையில பேசுறீ. டுவெண்ட்டி டுவெண்ட்டினா என்ன?
நன்றி நன்றி.
டுவெண்ட்டி
டுவெண்ட்டினா இருபது ரூபாய், இருபது ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்கு. நான் உண்டியல்லே போட்டுக்கிறேன்.
ஏண்டி உண்டியல் அதுக்குனே வச்சிருக்கியா உள்ள?
ம் எஸ் எஸ் அண்ணா, இந்த முப்பத்தஞ்சு ரூபா பந்தை பார்த்து நீ கொடுத்துருக்கேன்னு தான் எனக்கு சங்கட்டமாக இருக்கும். நன்றி நன்றி நன்றி. செல்லக்குட்டி.
ஏய் கர்ம பிடிச்சவளே, என்னது கர்மம் அதெல்லாம்? எகிரி கீழே பார்க்குற? செப்பல் வாங்கிட்ட போல் இருக்கு.
எஸ், வாங்கிட்டேன், ஒரு வழியாக வாங்கிட்டேன்.
பொம்பளைனா முத கீழே ஒன்று பேண்ட்டு போடணும், இல்லைன்னா உள்பாவோட போடணும்.
ஏண்டி
டவுசரை போட்டு வந்துருக்கோம், உனக்கு வெக்கமா இல்லை? மானக்கட்ட பொம்பளை.
அது பொம்பளை பிள்ளையா நீ பொம்பளை பிள்ளையாடி? அது மாதிரி எப்படி இருக்கு முழுசா அப்படியே?
உச்சா கிச்சா உச்சா கிச்சா போயிட்டு வாங்க போங்க.
ஏய் உன்னை தாண்டி பேசிட்டு இருக்கேன், ஆம்பளை ஆள்கிட்ட பேசியா பொம்பளை ஆள்கிட்ட பேச மாட்டியா? இது என்னது இது? Who is this?
ஓ, நான் பா டவுசர் போட்டிருக்கேன்னா?
ஊர்னா
ஊ this is trouser. நான் உள்பாவடே கட்ட மாட்டேன்.
ஏன்?
உள்பாவடே ரேட்டு அதிகமாகிடுச்சு. செவன் பார்ட்டு முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, இப்படியே ரேட்டு ஏறின காரணத்தினால திரும்பி பார்த்தேன்.
எயிட் பார்ட்டு நைன் பார்ட்டு
மணப்பாறை மாட்டு சந்தையில் மூணு டவுசர் நூறுரூவாய்க்கு விற்றாங்க.
ஆ ஒன்று இங்கே இருக்கு, மிச்சம் ரெண்டு எங்கே இருக்கு?
வாங்கி மாட்டிக்கிட்டேன். இருக்கு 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 இரு இருக்கு.
எங்கே? இன்னைக்கு சொல்ல இன்னைக்கு சொல்ல மாட்டியே. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாம். ஆ,
சரி ஏண்டி பாவாடை தான் ரேட்டு கூட போயிடுச்சு, ஒரு பேண்ட் கூட வாங்கி மாட்டக்கூடாது. ஆம்பளையில உட்காந்துருக்காங்க இப்படி தூக்கிட்டு காமிக்கிற, என்னை மாதிரி புள்ள கவர் பண்ணிட்டு வர்றதில்ல.
ஏரோப்ளேன்லேயே வரும்போது ஃபேண்ட் போடலான்னு தான் நினச்சேன்.
ஏரோப்ளேன்லையா?
எஸ், சவுர் பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஏரோப்ளேன் எங்க இருக்கு? மேகிதா?
எஸ், அம்மாவே விட்ருக்கு.
ஏரோப்ளேன் எப்படி பின்னாடி மேயும்?
ஏன் ஏரோப்ளேன்லேயே பேண்ட்டு போடலைன்னா அது வந்து ஒரு சௌரியமே இருக்க மாட்டேங்குது. டக்குன்னு இதுனா ஆத்திர அவசரம்னா லபக்குன்னு உட்காந்துக்கலாம்.
ஒன்று எதுக்கு ரீ பேல்றதுக்கா? அடியே நீ மொத ஹிந்திக்காரியா இல்லை தமிழ்காரியா?
ஆ,
எனக்கு இது மொத விஷயம் தெரிஞ்சாகணும்.
என் பேரு சுனிதா.
என்ன எப்படி பேர் வச்சிருக்காங்க?
எஸ்.
மானக்கெட்ட பேரா இருக்கும் போல் இருக்கே.
அப்பா பேர் வெதர் பண்ணி, அம்மா பேர் மஞ்ச புஞ்சை, அண்ணன் பேர் கருப்பு புஞ்சை, தங்கச்சி பேர் சிகப்பு புஞ்சை.
ஆ ஆஹா, இது என்ன இந்த இதெல்லாம் மாறாமல் அப்படியே சொல்றியே எப்படி?
எஸ் எஸ் எஸ், ஃபேமிலியே அப்புறம் மாறாமல் இருக்கணும்ல.
ஆ நீங்க எல்லாம் புஞ்சை குடும்பமா?
என் மை ஃபேமிலிக்கு ஒரு சாங்ஸே இருக்குது.
என்ன சாங்கு?
எங்கள் புஞ்சை ஃபேமிலியில் யாராவது காணா போயிட்டாங்கன்னா அந்த சாங்ஸை பாடி கண்டுபிடிச்சிருவோம்.
எப்படி பாட்டி காட்டே?
புஞ்சை உண்டு புஞ்சை உண்டு புஞ்சை உண்டு புஞ்சை உண்டு புஞ்சை உண்டு புஞ்சை உண்டு புஞ்சை உண்டு.
அடி லூசு முண்டை, அதை நஞ்சே உண்டு புஞ்சை உண்டு தானே கேள்விப்பட்டு, நீ புஞ்சை உண்டு புஞ்சை உண்டுன்னே சொல்லிக்கிட்டு இருக்க.
நஞ்சு நஞ்சையை பற்றி பாட மாட்டேன்.
அடுத்த வரி எப்பதான் வரும்? நீ எப்பவுமே கண்ணை திறக்கவே மாட்டியா?
நஞ்சை வந்து பங்காளி வீட்டுக்காரங்க.
ஓ, புஞ்சை குடும்பம் தான் உங்க குடும்பமா?
சன் எஸ். ஒரு நாள் எங்கள் தாத்தா கேன புஞ்சை காணா போயிட்டார்.
கேன புஞ்சையா?
எஸ்.
ஏடி உங்க தாத்தா போய் கேன புஞ்சைன்னு பேர் வச்சிருக்காங்க?
தாத்தா பேர்
சொல்லு சொல்லு சொல்லு. வருவார் வருவார்.
தாத்தா கேன புஞ்சை காணா போயிட்டாரு.
ஆ ஆ ஆ.
பஸ்ஸில் ஏறினேன், தேடி பார்த்தேன் காணோம். கண்டக்டர்கிட்ட கேட்டேன்.
ஏன் கண்டாட்டிட்ட கேட்ட?
கண்ட்ராக்டர்கிட்ட, கண்ட்ராக்டர் சார் கண்ட்ராக்டர் சார், ஆமாம் எங்கள் தாத்தா கேன புஞ்சையை காணோம்னே.
சரி சரி. சிரிக்க மாட்டியா? அவங்க என்ன சொன்னாங்க?
அவர் பொடி கிறுக்கு புஞ்சைன்னு எங்கள் பாட்டி சேர்த்து தேட சொல்லிட்டாரு.
ஏண்டி லூசு புஞ்ச,
அது எங்கள் மாமா பேரு.
பைத்திய புஞ்ச, ஏன்டி இப்படி பேசுற?
My family புஞ்சை உனக்கும் தெரியுமா?
ஏண்டி நான் உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன், நீ எல்லாரும் எல்லாத்தையும் பேரை சொல்லிக்கிட்டு இருக்க வரிசையா?
ஏ சரி, நான் ஏன் இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன் தெரியுமா?
ம், ஏன் போட்டு வந்திருக்க? ஆனா உன்னை பார்க்கல உண்மையுமே எனக்கு பொறாமையா இருக்கு தெரியுமா? இங்கே நீ பாரு, என்னை பாரு, உன்னை பார்க்கல எனக்கு உண்மையிலுமே பொறாமையா இருக்கு.
இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா சௌரியமா இருக்கும்.
அவ்வளவு அழகா இருக்க, ஆனா ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
புரியல.
நீ தமிழ்நாட்டுல பிறந்தியா இல்ல வெளிநாட்டுல பிறந்தியா?
நான் தமிழ் மாநிலத்தில் இருந்து தான் அந்த பாவாடை தாவணியெல்லாம் போட்டிருந்தேன். சரி அம்மா, காவலுக்கு போகணும்னு சொல்லுங்க.
அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன பிரச்சனையோ? அம்மா அம்மா
காவல் காவல். Mummy please come.
இவளொரு இளங்குருவி எழுந்து ஆட மலர் கொடி, இடையில் நடையில் இறைவன் வரைந்த கோலம், தவழ்ந்திடும் மலை அருவி பறந்து ஆடும் பசுங்கிளி, நித்தம் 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 நடை தத்தி தத்தி பழகும். இவளொரு இளங்குருவி எழுந்து ஆடும் மலர் கொடி. கால் போகும் போக்கில் மனம் போகும் நாளில் கிடையாது தடை போட முள்வேலிதான். நான் போகும் பாதை நிழல் போல கூட வருகின்ற பூங்காற்றும் என் தோழிதான். நீண்ட தூரம் ஓடும் மேகம் யாரை தேடுதோ, நீரில்லாமல் வாழும் எந்த ஊரை தேடுதோ.
நானும் என்னை கேள்வி கேட்கும்
வரும் அந்த நாள் வரும்.
இவளொரு இளங்குருவி எழுந்து ஆடும் மலர் கொடி.
அம்மா வணக்கம்மா.
வந்துச்சு, நீங்க சொன்னதுதான் சரி.
நான் சொன்னேன்
ஆமா, வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
சரி,
அண்ணே இந்த எக்கோ
அஞ்சரை
அது யாரு?
இந்த புதுசாக ஒரு தோழி வேலைக்கு சேர்ந்துருக்கான்னு சொன்னேன்ல.
நல்லா இருக்கு, சூப்பர். ஆ ஆ
அன்னைக்கு அஞ்சரை குறைச்ச மாதிரி இருந்துச்சு. சரி சரி, இது யாரு? என்ன அடக்கொடக்கமே இல்லாம இருக்க? பெண்ணுனா முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணுமா? சொல்லி கொடுக்கறது இல்லையா?
எடுத்து காட்டு, எடுத்து காட்டு.
எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொன்னேன். என்ன சில மாதிரி நிக்கிறியே,
ஐயோ தூங்குறாளே தூங்குறாளே தூங்குறாளே, என்ன பண்ண?
கண்ணு தெரியலையா?
உன்னை கண்ணாடிய போடாத.
ஏய் என்னடி இடத்துக்கு தலைவின்னு சொன்னியா இல்லையா?
ஐயோ சொல்லிட்டே பாப்பா.
நானே என்னை அறிமுகப்படுத்திக்க வேண்டிய சூழ்நிலை.
அம்மா இல்லம்மா, அந்த பிள்ளை கண அம்மா கண்ணாடி போட்டா அந்த பிள்ளை தூங்கிடுவாம்மா, வேற ஒண்ணு இல்லை.
நீ எப்படி வணக்கம் சொல்ற? வணக்கம் சொன்னாளா? கண்ணாடியை கழட்டி தூக்கி எறிய சொல்லு. பறக்குறாளேமா. ஏய் என்னடி இது, அடக்கொடக்கமா சொல்ல மாட்டியா?
அடக்க ஒடுக்கமா சொல்லு போ.
கீழே பார்த்தா என்னமோ தெரியுது.
கீழே குனிஞ்சு பணிவா. டவுசர் டவுசர்.
ஏய் உனக்கு இந்த செருப்பு ஒரு கேடு. ம் கீழே இறக்கி விட்றி.
ஆமாம்மா புதுசா போ.
ஏமா
ஏய்
பொம்பளை அடக்க ஒடுக்கமா இருக்கணும் தெரியுமா இல்லையா?
எனக்கும் அட்கு உட்கும் தெரியாதுமா.
அடக்க ஒடுக்கம் தெரியுமா? எந்த நாடு?
அட்கு உட்கம் தெரியாது.
எந்த நாடு?
வெளிநாடு ஃபாரின்.
வெளிநாடு, ஃபாரின். எந்த ஒரு எந்த நாடு? நாடு நாடு நாடு.
ஊர்ல நாடு நாடு ஈசானத்த முக்குரோடு.
ஓ, ஈசானத்தம் நாடு.
இதுலயே குத்தாதே வலிக்குது.
சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்க ரொம்ப பெண்ணுக்கு பெண்ணே பொறாமைக்குள்ள பேரழகா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ ஏமா
பெண்ணுனா எப்படி இருக்கணுன்ற விஷயத்தை சொல்லியிருக்கேன். இவ்வளவு மாதிரி எடுத்துக்காட்டா இருக்கணும்.
எப்படி எப்படி? ஏ ஓ ஓ ஆ இருக்கேன் இருக்கேம்மா இருக்கேம்மா.
நீ எடுத்துக்காட்டா இருப்பியா? எப்படி?
எடுத்து காட்டணும் அவ்வளோதானே. இந்த பாருங்க மஞ்ச பந்து,
என்னடி பொசுக்குன்னு எடுத்து காமிச்சிட்டா?
உனக்கு ஒரு பந்து தரேன் வச்சுக்க, பேசாம இரு.
இவ முத சொன்னா இது எங்க இருந்து வாங்குனீங்கன்னு சொன்னா.
சரி சரி சரி.
அம்மா
அதனால நான் ரொம்ப சந்தோஷம்.
ஆ
எங்க அப்பா காட்டுல போய் கண்டுக்கிறதுமா? அச்சிச்சோ,
என்ன என்னாச்சு என்னாச்சு? எது நாய் தெரியல.
என்ன பிள்ளை உங்களுக்கெல்லாம் தெரியலையா? பேசிக்கிட்டே இவ்வளவு தூரம் வந்துட்டோம். இல்ல, இதுதான் எங்க அப்பா சொன்ன நந்தவனம். எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள்.
ஏமா ஏமா ஏ தாளக்காரு தாளக்காரு அவசரப்படுறாரோ? ஐயோ கடை வாசி இருக்கலாமியா?
என்ன உயிரோட உள்ள மனுஷனை கொன்றுவி எவ்வளவு இருக்கே.
ஐயா கடை இருக்கலாமியா? அதுக்காக எப்படியா இந்த முடிவு எடுப்ப?
ஏய் என்னடி நல்லா இருக்க மனுஷங்களெல்லாம் இப்படி பண்ண சொல்றிய?
வேலை பொதுக்குன்னு எடுத்தாப்லமா.
அவர் வேற எதுக்கு ஏறினாருடி?
மா இப்ப நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இங்க பாரு, கீழே போடு. நீ
அப்படியே
உள்பாடையோட வரணும். பெண்ணுன்னா உள்ள இருக்க பாவாடை கட்டுறது இல்லையா? இப்படி வந்துரு யாரையும் குறையுமா? போய் உள்பாடையோட வா, எனக்கு ரொம்ப கோவம் வருது.
மா உள்பா
ஏய் அவன்கிட்ட என்னடி பேச வேண்டியது கிடக்கு?
சொல்லிட்டேம்மா சொல்லிட்டேம்மா சொல்லிட்டேம்மா.
போய் உள்பாடையோட வா. இது நான் இடக்கூட கட்டளை உனக்கு. போ.
உள்ளே போ, உள்ளே போ.
முகரைய பாரு, இது மாதிரியே
ஏய்
போயிட்டாளா?
இல்ல. இப்ப பொட்டிக்காருக்கு இப்ப ஒண்ணும் புரியாது.
எப்பவுமே உள்ள தானா? ஐயோ நல்லா இருந்துச்சு, எல்லாத்தையும் அவுட் பண்ணிட்டேன். சரி இருக்கட்டும். அதனால ரொம்ப சந்தோஷம்.
Is it?
ஏமா ம் சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த அப்பா சொன்ன நந்தவனம் அங்கே பாரு மயில, எவ்வளோ பெரிய மயில் பாரு.
உங்க அப்பாவுக்கு வர வர போறாமங்கிறேன். என்னது மயிரா?
ஆ தோகை விரிச்சு ஆடுது, கையை தூக்குறாரா? நான் கூட மயிலோன்னு நினச்சேன். ஏ குயில் கூவுது.
கோயில்லம்மா காக்கா
ஐயா அப்படி காக்கா கரையும், குயில் கூவும்.
என்னைய மாதிரியே கூவுதா?
ஆ நல்லா கூவுறீங்க, அதே மாதிரி கூவும். அச்சிச்சோ மாநிலங்கள்லாம் துள்ளு குதிச்சு ஓடுதே.
என்னாச்சு?
அப்பா சொன்ன நந்தவனத்தில் இதெல்லாம் இருக்கும்.
இருங்க, ஓரளவுக்கு தான் பிராடு பேசணும், ஓரளவுக்கு இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
எங்க அப்பா காட்டுல போய் காவல் தானே பண்ண சொன்னாரு.
காட்டுக்குள்ளதான் நிக்கிறேன். என்னென்னமோ
காடுனாலே எல்லாமே மயில் இருக்கும், குயில் இருக்கும், எல்லாமே இருக்கும் தானே.
இதெல்லாம் எங்க இருக்கு?
என் கண்ணுக்கு தெரியுதே.
ஏன் கணக்கு தெரியலையே.
அப்ப பாருங்க, உங்க மனசுல உண்மை இல்லை.
உண்மை இல்லையா?
அப்ப இப்ப தெரியுமே, தெரியுது தெரியுது.
தெரியுது தெரியுது, பெரிய பெரிய யானையெல்லாம் தெரியுது.
இங்க வேற அங்க நிக்குதுல யானை.
அது குருதை.
ஐயோ யானை பேர் சொன்னாலே எனக்கு பயம். யானை பேர் சொல்லாத, நமக்கு அந்த மிருகம்னா மட்டும்தான் பயம்.
ஏமா?
அதனால
டெஃபினெட்லி.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று
பாடல் ஒன்று ராகம் ஒன்று,
சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மேகம் உந்தன் கூந்தல்,
மலராடும் ஊஞ்சலா,
மேகம் உந்தன் கூந்தல்
மலராடும் ஊஞ்சலா.
என் ஜோடி கிளி கண்ணே தமிழ் தேனில் ஆடும் ராத்திரி. பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும்,
பார்க்கும் ஜாடையில் ஓ
தாகம் கொண்ட நெஞ்சம்
என்னை பார்க்கும் ஜாடையில்
என் காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பில் நானும் மாலையானே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று, நேரம் இந்த நேரம் விழிப்போடும் ஓவியம், நேரம் இந்த நேரம் விழிப்போடும் ஓவியம், ஓரம் நெஞ்சின் ஓரம்,
சுவையாகும் காதலில் ஓ
ஓரம் நெஞ்சின் ஓரம்,
சுவையாகும் காதலில்.
என் காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பில் நானும் தேவி நானே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று, சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. என்னம்மா போனவள நன்றி வர சொன்ன இன்னும் வரல.
அம்மா உள்ள போய் அந்த பிள்ளை என்ன வேலை பார்த்து?
என்னதான் பண்றான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும். இந்த பறவைகள்லாம் வேற கூட்டம் கூட்டமா குய்யா குய்யமா வந்துகிட்டே இருக்கு.
ஏம்மா ஏம்மா
எப்படி காவல் செய்ய ஏடி காவல் செய்ய போறோம்னு தெரியல. இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம எல்லாம் காவலுக்கு வந்தோம், அப்பாவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் பாருங்க எதில் கைய வச்சிருக்கீங்க.
என்னடி ஏய், நான் உள்பாடையோட தானடி வர சொன்னேன்.
நீங்க என்னம்மா உள்பாவோட சொன்னீங்க?
அடி மாய், ஏய் ரொம்ப நல்லா தான் இருக்க, ஆனா உன்னை பார்க்கல எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
தேங்க்ஸ்மா. என்ன அம்மா உங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா?
அந்த ஞாபகம்
உங்களுக்கு
ஆத்தாடி பாவாடை காத்தாட, ஆத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, கூத்தாடு நெஞ்சு காத்தாட, குதிக்குது சானாது. ஏய் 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 நீ போ. ஏய் ஏ பாத்தியா? நீ பாத்தியா?
இல்ல நான் பார்க்கல.
நான் பாத்துட்டேன், நான்
திரும்பி
நீங்களும் பார்த்துட்டீங்க.
பாத்துட்டேன், நான் ஐயோ பாத்துட்டேன், பாத்துட்டேன், பாத்துட்டேன்.
நீ பார்க்கல, நீ
ஏய் மரியாதை சொல்லு.
பாத்து புட்டே பாத்து புட்டே பாத்து புட்டே.
ஏன் அண்ணன்? அதான் அதான் அதான். ஏன் அண்ணன், ஏன் அண்ணன், ஏன்டா உனக்கு இந்த வேஷம்?
அண்ணனா?
என் அண்ணனா இருந்தா உள்படலாம் கட்ட மாட்டேன். இல்ல இல்ல ஐயா ஐயா என் நானே நம்பல.
டேய் அண்ணன் அண்ணங்கிறாங்கள, அப்புறம் என்ன நம்ம
இல்ல என் அண்ணனா இருந்தா பொம்பளை மாதிரி தலையில அந்த உதெல்லாம்.
இந்த வா, இப்ப நம்புறியா இல்லையா?
ஐயா நான் ஐயா என் அண்ணன் உள்பட கட்ட மாட்டேன். மேல இதெல்லாம் போட மாட்டேன், இதெல்லாம் போட மாட்டேன்.
இப்ப நம்ப.
மேல அந்த உள்ள உள்ளாட இருக்காது. என் அண்ணன் சின்ன பிள்ளை இதுவும் போட்டதே இல்லை, இன்ன வரைக்கும் போட்டதை நான் பார்த்திருக்கேன்,
ஐயா தங்கச்சி
அப்போ உங்க அண்ணன் பொட்டை குட்டியா தான் திருடாதாமா?
நான் பார்த்திருக்கேன். ஐயோ சின்ன பிள்ளை போடவே மாட்டேன்.
இது அவரு அப்பதான் நம்புவேன்.
தங்கச்சி
ஏய் எதுக்கு நீ அவரை நம்பணும்? எனக்கு சந்தேகம் சொல்லு.
ஆமா நீங்க தானேமா சொன்னீங்க உங்க அண்ணன் எனக்கு புருஷன் அல்லவா?
அண்ணே உன் மான பிரச்சனை, தயவு செஞ்சு அவுத்து
தங்கச்சி. ஆமா
அவருடா அவரியா
காமிச்சிரு.
என்னத்தா?
அவரியா
இது பாரு.
ஐயோ டேய்.
சரி பறவைனங்களாம் கூட்டம் கூட்டமா வருது, விரட்டிடலாமா அண்ணா?
ஆமா தங்கச்சி, வெறுத்துங்க அது.
ஏன்டா அந்த பொம்பளை வேஷம் போட்ட?
தங்கச்சி வேற ஒண்ணும் இல்லை, காவல் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்க வந்தேன்.
நல்லா தாண்டா நான் பார்க்குறோம்.
ஆமா
ஆலோலம் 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 ஆலோலம்
அலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் சோ சோ சோ.
ஆலோலம் ஆலோலம். ஓ ஓ ஓ.
இப்படிலாம் வரனா பறவை போகாது.
வேற மாதிரி போடுமா போட்டு.
சிச்சிலிகள் காக்கைகளா செம்பருந்து கூட்டங்களா, சிச்சிலிகள் காக்கைகளா செம்பருந்து கூட்டங்களா, பச்சை நிற மயில் இனங்கள், பச்சை நிற மயில் இனங்கள், பன்னிசைக்கு கோயில் இனங்கள், சோ சோ சோ. மரங்கொத்தி குருவிகளா மடப்புற. இது என்னடா இது நைட்டி? நீ என்ன வேற பொம்பளைட்டு உடையிலே தான் வருவியா?
தங்கச்சி
உனக்குன்னு சொந்தமா எதுவும் இல்லையா? ஏன்னா தலைகீழ தான் போட்டு வச்சிருக்க. என்னன்னா இது
யாரோ எதுக்கு கட்டி வச்சிருக்க போகிற கட்ட.
நியூ நியூ மாடல்மா நீ வேற ஏம்மா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா?
அவரை கெடுத்துப்படாதீங்க வா.
சரி, அதனால
என்னவா
மணி ஆயிடுச்சுன்ற.
என்னவா இருக்கும்?
ஆ?